அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். அறியாமை கால சொல். இஸ்லாத்தில் இல்லாதவர்கள் முன்னோர்கள் பழக்கப்படுத்திய சொற்கள், செயல்கள், இவைகள் எதுவாக இருந்தாலும் இஸ்லாம் அதை விரும்பவில்லை. இஸ்லாம் அதை தடை செய்கிறது. இப்பொழுது நான் உங்களை பற்றி பேசினேன், உங்களுக்கு 100 வயசு. இது போன்ற ஒப்பீடுக்கு ஒன்றை நான் கூறியிருக்கிறேன். இதே போல நிறைய அம்சங்கள் நமக்குள் ஒட்டி இருக்கிறது. சாப்பிட்டுட்டே இருப்போம், திடீர்னு புறை ஏறும். புறை ஏறுவதற்கு என்ன காரணம்? இந்த உணவு குழாயில் ஏதாவது உணவு அந்த துகள்கள் போகும்போது புறையேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு புறையேற ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களை யாரோ நினைக்கிறாங்க. இப்படியாக சில கற்பனைகளை தொகுத்து பேசுவது, விக்கல் வந்தால் உங்களை பற்றி யாரும் நினைக்கிறாங்க, இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற அனாச்சாரமான பேச்சுகள், இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று, யாரோ கட்டிவிட்ட கதைகள், யாரோ கட்டிவிட்ட வசனங்களை எல்லாம் நாம் நடைமுறையில் கொண்டு வருவது என்பது இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல், இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை தகர்க்கக்கூடிய செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நம்மை சார்ந்தவர்கள் அல்ல, நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லி அறியாமை காலத்தினுடைய அந்த பேச்சுகளை யார் அதை எடுத்து நடக்கிறார்களோ, எப்படி உங்களுக்கு 100 வயசு, விக்கல் வந்தால் உங்களை நினைக்கிறாங்க, புறையேறினா உங்களை நினைக்கிறாங்கன்னு இது போன்ற பழங்காலத்து சொற்களை நம்முடைய முன்னோர்கள் மாற்று கலாச்சாரத்திலிருந்து பழகியவைகளெல்லாம் எடுத்து யார் பேசுகிறார்களோ அவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்ற இந்த நபிமொழியை ஒரு முக்கிய செய்தியாக எடுத்துக்கொண்டு இது போன்ற கலாச்சார ரீதியான மாசுபடுதலை தவிர்ப்போம், இறையருளை பெறுவோம். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.